அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓல்டு புக்கில் இலக்கணமும் மொழித்திறனும் அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாத்திரை அப்படின்றத லாஸ்ட் டைம் கூட ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. கண் இமைக்கவோ க விரல் சொடுக்கவோ ஆகும் நேரம் எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி இலக்கணத்தில் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அதுக்கு பேர் மாத்திரை. ஓகேங்களா? ஸோ அதை பற்றி தான் பார்க்கலாம். மாத்திரை இது வந்து இலக்கணத்துக்கு வந்து ஒரு அடிப்படையான ஒரு டாபிக். ஓகேங்களா? இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கம்யூனிட்டி கைட்லைன்ஸில் வந்து நியர்பை ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வந்து நம்ம எந்த டாபிக் இருக்கிறோமோ அது ரிலேட்டடான ஓல்டு கொஷின் பேப்பர்ஸ்லேருந்து கொஷின் எடுத்து இன்சர்ட் பண்ணிருக்கேன். ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பிடிஎஃப் வேணும் அப்படின்னா நம்ம Telegram Channel ஜாயின் பண்ணிக்கோ, கீழே லிங்க் கொடுக்குறேன். ஓகே, வாங்க வீடியோ போகலாம். மாத்திரை மாத்திரை அப்படின்னா இலக்கணத்தில் மாத்திரை என்பது எழுத்துக்களின் ஒலி அளவை குறிக்கும், எழுத்துக்களுடைய ஒலி அளவை குறிக்கும் சொல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மாத்திரை என்பது சிறிய ஒலி அளவு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? கண் சிமிட்டும் நேரம், இந்த கொஸ்டின் அப்படியே கேட்டிருந்தாங்க. கண் சிமிட்டும் நேரம் அல்லது விரல் சொடுக்கும் நேரம் தேஸ் கால அளவாகும். மாத்திரையின் கால அளவு, ஒரு மாத்திரை கால அளவு, இரண்டு மாத்திரை கால அளவு அப்படின்லாம் கொடுத்துருந்தாங்க. ஓகே, இதுதான் அடிப்படையில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு எழுத்துக்கும் எத்தனை மாத்திரை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? தமிழ் எழுத்துக்களுக்கான மாத்திரை அளவை வந்து தெரிஞ்சுக்கோங்க. அதாவது பார்த்திங்கன்னா மெய் எழுத்து அப்படின்னா அரை மாத்திரை, இக்கு இங்கு இச்சி அதெல்லாம் வந்து அரை மாத்திரை. உயிரெழுத்து குறில், உயிரெழுத்து குறில்னா என்ன அப்படின்னா ஆ இ உ ஏ ஐ சாரி ஆ இ உ ஏ ஓ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உயிரெழுத்து குறில். நெடில்னா ஆ இ உ ஏ ஐ ஓ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு மாத்திரை. உயிர்மெய் குறில்னா இக்கு ப்ளஸ் ஆ ஈக்குவல் டு கா, அது வந்துச்சுன்னா உயிர்மெய் குறில். ஓகேங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாத்திரை. அதே இக்கு ப்ளஸ் ஆ கா அப்படின்னு வந்துச்சுன்னா அது வந்து உயிர்மெய் நெடில்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இரண்டு மாத்திரை. இந்த அளவை தாண்டும் ஒலி அளவை வந்து அளப்படை. அளப்படையில் வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரியான மாத்திரை அளவு வந்துடும். அளப்படை கிளாஸ் வந்து ஆல்ரெடி புக்கில் இருக்கிறத போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பர்சனலாக நோட்ஸ் எடுக்கிறத இப்போ தான் போட்டுட்ருக்கேன். ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, போய் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எண் ஒருமை பன்மை அப்படின்னு சொல்லிட்டு எண் எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். ஒன்றினை குறிப்பது ஒருமை, ஒன்றுக்கு மேற்பட்ட குறிப்பது பன்மை அப்படின்னு சொல்கிறோம். பூ அப்படின்றது ஒருமை, பூக்கள் அப்படின்றது பன்மை. மாணவன் அப்படின்னா ஒருத்தரை குறிக்கிறது, மாணவர் அப்படின்னா பன்மையை குறிக்கிறது. பெயர் ஒருமையில் இருந்தால் வினை வினை முடிவும் ஒருமையிலே இருக்க வேண்டும். ஸோ இதுதான் வந்து நிறைய பார்த்திங்கன்னா பிழை திருத்தத்தை கண்டுபிடி அப்படின்ற மாதிரிட்டு கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேங்களா? திருடன் பிடிபட்டான் அப்படின்றத வந்து இது வந்து திருடன் அப்படின்றது ஒருவர் குறிப்பிடுது, பிடிபட்டான் அப்படின்றது ஒருவர் குறிப்பிடுது. கொஸ்டின் எப்படி கேட்டிருப்பாங்கன்னா திருடர் திருடன் பிடிபட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த ஒருமை பன்மை தெரியாததுனால நம்ம என்ன பண்ணுறோம், தப்பு பண்ணிட்டு வந்துடுவோம். ஒரு ப பெயர் பன்மையில் இருந்தால் வினையும் பன்மையில் முடிய வேண்டும். இப்போ திருடர் பிடிபட்டனர், திருடன்னா ஒருமை, திருடர் அப்படின்னா என்னது, பன்மையை குறிக்குது. இடம் தன்மை முன்னிலை படர்க்கை அப்படின்னு சொல்லி இடம் மூன்று வகைப்படும். நான் அவன் வீட்டுக்கு போனேன், நீ ஏன் வரவில்லை. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் அப்படின்றது தன்மை, நீ அப்படின்றது முன்னிலை, அவன் அப்படின்னா அது அவள், அது அப்படின்னா படர்க்கை. ஓகேங்களா? பன்மையில் வரும் போது நாங்கள் வந்து தன்மை, நீங்கள் வந்து முன்னிலை, அவர்கள் அவை படர்க்கை. அதாவது தன்மை என்பது தன்னை குறிக்கும், முன்னிலை என்பது முன்னால் இருக்கவரை குறிக்கும், படர்க்கை என்பது தன்னையும் முன்னாலேயும் அல்லாத மற்றொருவரை குறிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மாத்திரை அளவை பற்றின ஒரு கொஸ்டின் கேட்கலாம். இந்த ஒருமை பன்மை ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று. அதே மாதிரி தன்மை முன்னிலை படர்க்கை. ஸோ இதில் இருக்க அந்த மூணு டாப்பிக்குமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக்ஸு. நல்லா பார்த்து எழுதி வச்சுக்கோங்க, இல்லை நல்லா வந்து ஒரு டைம் மூணு டைம் பார்த்து புரிஞ்சுக்கோங்க. இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா அடிப்படை இலக்கணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்டையர் இலக்கணத்துக்கும் இந்த மாதிரியான ஒரு சில இது மட்டும் தான் அடிப்படையாக இருக்குது. ஓகேங்களா? Thank you friends, bye.